வெஸ்ட் பெங்கால்லேருந்து வெறித்தனமாக ரெடி பண்ணி ஒரு ப்ராடக்டை பார்லிமெண்ட்டுக்கு அமுச்சு வச்சுருக்காங்க. அந்த ப்ராடக்டோட பேர் மஹுவா மொய்த்ரா.
We are going to do away with the Adani issue. Let me tell you this.
பாஜகவுக்கு சங்கூதுறதுக்காகவே ஸ்பெஷலாக தயார் பண்ணி வங்கத்துலேருந்து இந்த தங்கத்தை அமுச்சு வச்சு வேடிக்கை பார்க்குறாங்க மம்தா பானர்ஜி. அந்த அம்மா பார்லிமெண்ட்ல எந்திரிச்சு பேச ஆரம்பிச்சால, பேசணும்னு எந்திரிச்சாலே பீதி ஆயிடுவாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஆளுங்க என்னதான் அவங்கள கழுவி கழுவி ஊற்றுனாலும் அவங்களுக்கு நம்ம பேசுறது புரியாது. ஸோ என்ன பேசுகிறோம்னு தெரியாததுனால சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக இருப்பாங்கன்னு வைங்கள. ஆனால் இந்த அம்மா அப்படியா? அவங்களுக்கு புரிகிற மாதிரியே பேசி தொலையும். அந்த அம்மா என்ன கேட்குதுன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இதான் ஒரு காமெடி ஒன்று சொல்லுவாங்கல்ல, எப்பா நீ கேட்ட கேள்வியெல்லாம் என்னை செருப்பால் அடித்த மாதிரி இருக்கு பாட்டு.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இந்த அம்மா பேசுறது செருப்பால் அடித்த மாதிரிலாம் இருக்காது. செருப்பை சாணியில் முக்கி எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்துற மாதிரி இருக்கும். இந்த அம்மா பேசி முடிச்சதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் இருக்கவங்க எல்லாம் ஒவ்வொருத்தன் காதை திரும்பி பார்த்துக்குவாங்க. ஒய் பிளட் சேம் பிளட் அதே மாதிரி. ஆனால் இந்த தடவை ரத்தம் ஊத்தலை, ஆறா ஓடி இருக்குன்னா பார்த்தீங்களே. இந்த தசாவதாரம் படத்தில் ஒரு குரங்கை வச்சு டெஸ்ட் பண்ணுறப்ப அந்த குரங்கு அந்த வைரஸை சாப்பிட்ரும். சாப்பிட்டோன்னே காது மூக்கு வாயின்னு உடம்புல இருக்க அத்தனை ஓட்டையிலேருந்து ரத்தம் பீறிட்டு அடிக்கும்ல, அதே மாதிரி பார்லிமெண்ட்டில் படுத்து கிடக்கிறாங்க பார்த்துற பேர் இந்த அம்மா பேச்சை கேட்டு. அப்படி என்ன இந்த அம்மா பேசிச்சு, ஏன் அப்படி படுத்து கிடக்குறாங்க? 10 ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. இப்படி இல்லாதவங்கள்ட்டேருந்து பிடுங்கி திங்கிறிய, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை, வயிறா வேற எதுவுமா அப்படின்ற மாதிரியே தான் அந்த அம்மா வந்து பேசுனாங்க.
When we talk on the governor, speak on the governor, on the president's address, the Honorable Prime Minister leaves the chamber. Today, when we are speaking on the finance bill, the Honorable Finance Minister leaves the chamber. We members of the opposition are deeply pained by this. We hope that the government will take notice of our pain and be present in the House each time that we speak on relevant issues.
இந்த அம்மா எப்படியும் இப்படித்தான் பேசுவாங்கன்னு தெரிஞ்சுதான் அவர் கிளாஸுக்கு கட்டடிச்சிட்டாப்புல. அவர் மட்டும் இல்லை, ஃபினான்ஸ் மினிஸ்டர் சேர்த்து கட்டடிச்சிட்டாரு. ஓடவா பார்க்குற அப்படின்னு சொல்லி இல்லாதவங்களை முதல்ல அடிச்சு தான் அந்த அம்மா ஸ்பீச்சையே ஆரம்பிச்சது. அதை சபாநாயகர்கிட்ட ஒரு ரிக்வஸ்டாகவே நேரடியாகவே வச்சிருச்சு. ஏங்கம்மா ஏதாச்சும் பிரதமரை பற்றி பேசணும்னு நினச்சா அவர் அவைக்கே வரமாட்டார்.
ஃபினான்ஸ் மினிஸ்டரை பற்றி பேசணும், அவங்க தாக்கல் பண்ண பட்ஜெட்டு தானே, அதை பற்றி பேசலான்னு வந்தால் ஃபினான்ஸ் மினிஸ்டர் பீரியடை கட்டடிச்சிடுறாங்க. யார்கிட்ட தான் நாங்கள் பேசுறது? இப்படி பேசாமல் அறிக்கையை மட்டும்தான் தாக்கல் பண்ணணும்னா பேசாமல் அவங்க நோட்டை மட்டும் அமுச்சுட்டா எவனாச்சும் வாசிச்சுட்டு போயிடுவான்ல, அதை மட்டும் பெருமையாக தூக்கி கொண்டாந்து வாசிக்கிறாங்க. யார்கிட்ட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறது? தயவு செய்து அவங்கள்ட்ட சொல்லி கிளாஸுக்கு ஒழுங்காக வர சொல்லுங்க, இப்படியெல்லாம் லீவ் எடுக்க சொல்லாதீங்க அப்படின்னு அவங்கள சொல்லிட்டு தான் ஆரம்பித்தாங்க. அவங்க ஆரம்பித்ததுல ரொம்ப அழகான, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், பட் இருந்தாலும் அவங்க ரொம்ப அழகாக சொன்னாங்க. உலகத்தில் எல்லா நாட்டிலையும் டைரக்ட் டாக்ஸஸ் தான் அதிகமாக இருக்கும், இன்டைரக்ட் டாக்ஸஸ் கம்மியாக இருக்கும். அதாவது எவன் நிறையா சம்பாதிக்கிறானோ அவன்கிட்டேருந்து நிறையா காசு வாங்கி கவர்மெண்ட்டை ரன் பண்ணுறது தான் உலக வழக்கம். ஆனால் இவங்க அப்படியா பண்ணுறாங்க? இன்டைரக்ட் டாக்ஸஸ், அதாவது இந்த மிடில் கிளாஸ் சேலரி பீப்புள் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட கத்தியை காட்டி வழிப்பறி பண்ணாமல் ஜிஎஸ்டியை காட்டி வழிப்பறி பண்ணுறாங்க. எல்லாட்டையும் கேட்குறாங்க சார் காசு. கிட்டத்தட்ட 65% இன்டைரக்ட் டேக்ஸு, 35% டைரக்ட் டேக்ஸ். இந்த கார்ப்பரேட் கம்பெனிக்கெல்லாம் எவ்வளவோ அள்ளி கொடுக்குறாங்களே, அவங்க எல்லாம் வந்து ஒன்றுமே இல்லாதவங்க, இருக்கிற எல்லாத்துக்கும் வரியை குறைச்சி விட்டு இல்லாதவங்க வாங்குற காசுக்கு பூரா வரியை ஏற்றிட்டாங்கன்னா அப்புறம் இருக்கிறவன் எப்படி பொழப்பான்? இது அவங்க கேட்குறது.
The middle class is contributing 55% of direct income taxes under this government, up from 38% under the UPA. The richest corporates in India today contribute only 45% of direct taxes. Not only is the middle class being taxed, but now with this budget, the savings of the middle class have also been taxed with removal of indexation and with a rise in the short-term capital gains.
அதுக்கு ஏதாச்சும் ஒரு பதில் வச்சுருக்காள் அவங்க. அப்புறம் இந்த ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதான்னு தெரியல, இந்த இன்சூரன்ஸு டேக்ஸு. இன்சூரன்ஸு எதுக்கு போடுறது? எனக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிட்டாலோ இல்லை ஒருவேளை நான் செத்துட்டாலோ அதுலேருந்து எப்படியாவது என் குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காகத்தான் இன்சூரன்ஸு டேக்ஸே போடுறது. I mean insurance, life insurance, இந்த ஹெல்த் இன்சூரன்ஸு. ஆனால் அதுலேயும் இவங்க வாயை பொழந்துக்கிட்டு வந்துடுறாங்களே, இந்த கொடுமையை எங்கே போய் சொல்ல? நிதின் கட்கரி ஐயாவும் அதே தான் சொல்லியிருக்காரு. இதுக்கு போய் பிடுங்கி இதுலையும் பிடுங்கி திங்கிறியே, உனக்கே நியாயமாக இருக்கா அப்படின்ற மாதிரி தான் அவங்க கேட்குறாங்க. இந்த கொடுமை வேற எங்கேயாவது நடக்குமா? நியாயமாக பார்த்தா அரசாங்கம் ஹெல்த்துக்கும் வெல்த்துக்கும் உத்தரவாதம் கொடுக்கணும் ஃப்ரீயாக, நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம். ஆனால் அதுலேயும் நான் கொடுக்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு, அந்த காசில் போய் கை வைக்கிறிய, விளங்குமா அது அப்படின்ற மாதிரி தான். உண்மையிலே இது எவ்வளோ பெரிய ஒரு கொடூரம் பார்த்துங்க. நம்ம அந்த இன்சூரன்ஸை கட்டுறதுக்கே எவ்வளோ தூரம். சில பேர் இன்சூரன்ஸை டேக்ஸ் இதுவாக காமிப்பாங்க, நான் இவ்வளோ இன்சூரன்ஸ் கட்டுறேன் எனக்கு டேக்ஸை கம்மி பண்ணுங்கன்னு. ஆனால் அதுலேயும் கொண்டாந்து ஒரு டேக்ஸு 18% டேக்ஸியா?
கொஞ்சம் நஞ்சம் இல்லை, 18% டேக்ஸ். காசை எப்படியோ புனிது, நீ செத்தாலும் எனக்கு காசை கொடுத்துட்டு சாவுங்குது கவர்மெண்ட்டு. இதுக்கு அதானே அர்த்தம். அது சரி ரைட்டு, அது அதை வந்து தயவுசெய்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. பட் இவங்க வழக்கம் போல் அதை எதுவும் காது இதெல்லாம் கேட்டால் ரோசம் வரும், கோபம் வரும், அப்புறம் நம்ம உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது சொல்லிடுவோம் அப்படின்றதுனால தானே அவங்க அவைக்கே வர்றதில்லை. அதுலேயும் இப்போ இந்த இது இருக்குல்ல, காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் ஒன்றியத்துலேருந்து கொடுப்பாங்கல்ல, அதுக்கு போன தடவை 0.6% வந்து ஒதுக்கியிருந்தாங்களாம் ஜிடிபிலேருந்து. இந்த தடவை அந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் 0.6லேருந்து 0.26, பாதிக்கு பாதி வந்துருச்சு, பாதிக்கு பாதி. இதுக்கப்புறம் இவங்க, ஆனால் இவங்க வாய் கிழிகிறத மட்டும் நல்லா பேசுவாங்க. எல்லாருக்கும் மக்கள் நாங்கள் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறோம், நாங்கள் எவ்வளவோ செய்கிறோம், கொடுக்க வேண்டியதை ஒழுங்காக கொடுங்க, அதை நம்பி எவ்வளோ பேர் உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்காங்க, அதில் ஏயா கை வைக்கிற? கேட்டால் நாங்கள் சோசியல் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் நிறையா பண்ணுறோம்பாங்க. இவங்க பண்ணுற சோசியல் டெவலப்மெண்ட் என்ன தெரியுமா? ஐசிடிஎஸ்ன்னு சொல்லிட்டு இந்த குழந்தைகளுக்கான அந்த வெல்ஃபேர் திட்டம் ஒன்று இருக்குது. அதுலேயும் அந்த நியூட்ரிஷன்ஸ் முத கொண்டு குழந்தைகளுக்கு கொடுக்குறது, அதுலேயும் இவங்க அதாவது இருக்கிறத எது சோசியல் டெவலப்மெண்ட் என்னன்னு தெரியல, இல்லாத இடத்துல எந்தெந்த இடத்துல மைனஸ் இருக்கோ, எந்தெந்த இடத்துல தேவைகள் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் எங்கேருந்தாவது எடுத்து எடுத்து கொடுக்குறது தான் கவர்மெண்ட்டு. ஆனால் எடுத்து கொடுக்குறது எங்கேருந்து எடுத்து எதுக்கு கொடுக்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க அதை பண்ணலை, அதுலேயும் கம்மி பண்ணி இருக்கிறதுலையே கம்மியான இது இங்கே தான் நடந்திருக்கு. இதை விட ரொம்ப கொடுமையான விஷயம் மிலிட்ரி ஸ்பெண்டிங். மிலிட்ரியிலேருந்து அவங்க அஃபிஷியலாகவே சொல்லியிருக்காங்க, எப்பா நம்ம மாடர்னைஸ் பண்ணணும், ஏன்னா இந்த பக்கம் சைனாக்காரன் இருக்கான், அந்த பக்கம் பாகிஸ்தான்காரன் இருக்கான், இப்போ வங்கத்தில் வேறு பிரச்சனை, வங்க தேசத்தில் அங்கே வேறு பிரச்சனை, நம்ம வந்து மாடர்னைஸ் எல்லாம் நிறையா பண்ண வேண்டியது இருக்குது, அதனால கூடுதலாக கொஞ்சம் நிதி ஒதுக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க ஒதுக்கி இருக்கிறது எவ்வளோ தெரியுமா? 6,22,000 கோடி. போன தடவை ஒதுக்குனதை விட 2,000 கோடி கம்மி. போன தடவை ஒதுக்கு, அதாவது டோட்டலாக ஜிடிபியில் 1.9%. என்டையர் யூனிவர்சலாக இருக்கிற ஒரு லா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, என்டையர் ஜிடிபியில் ஒரு 3% நீ மிலிட்ரிக்காக ஒதுக்கணுன்றாங்க. ஆனால் இவங்க ஒதுக்குனது 1.9%. இந்த லட்சணத்தை தான் உங்கள் தேசபக்தி எல்லாம் இருக்குல்ல, கேட்டால் பேட்ரியாட்டும்பாங்க. அதுக்கு இவங்க ஏதாவது பண்ணுவாங்க. அந்த இடையில அந்த கமிஷனை கேட்டால் அந்த ரஃபேல் இஃபேலாம் கேட்டால் வாயே திறக்க மாட்டாங்கன்னு வைங்கல, எதையாச்சும் ஒன்று எடுத்து சொல்லிட்டு பேசாமல் போயிடுறது. அப்புறம் இந்த ஃபார்மர் பிரச்சனைக்கு வந்தாங்க. அது உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபார்மர் பிரச்சனை இந்த லாஸ்ட் 5 இயர்ஸாக ஃபார்மர்ஸ் க்ரோத்து 4.19% இருக்குது ஈச் இயர். அதாவது ஒவ்வொரு வருஷமும் அவங்க வந்து பயங்கரமாக வளர்ந்துக்கிட்டே போகிறாங்க. நாட்டில் விவசாயத்தை மட்டும் நம்பி இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 60 கோடி பேர். அவுட் ஆஃப் 140 க்ரோஸில் 60 கோடி பேர் விவசாயம் சார்ந்த விஷயங்களில் நம்பி இருக்கிறாங்க. அவங்களோட லாஸ்ட் இயர் அந்த க்ரோத்து மட்டும் 1.12 தான்.
இவங்க 4.19 பேப்பரில் மட்டும் எழுதி வச்சுக்கிட்டு நீங்களும் உள்ளுக்குள்ளே சிரிச்சுக்குவீங்களா? அதில் சாட்டிஸ்ஃபை ஆகிட்டா போதுமா? 1.9% தான் இருக்குது. ஒன்றும் இல்லைப்பா, அவங்க அழகாக இன்னொரு எக்ஸாம்பிள் சொன்னாங்க. விவசாயத்துக்கு 1.5 லட்சம் கோடி நாங்கள் ஒதுக்கி இருக்கோம். அதாவது பார்த்துங்க, நாட்டில் இருக்க 60 கோடி பேருக்கு 1.5 லட்சம் கோடி. ஆனால் அகமதாபாத்லேருந்து மும்பைக்கு வர்ற ட்ரெயின், புல்லட் ட்ரெயினுக்கு 1,08,000 கோடி. இதில் எந்த இடத்துல நீ சோசியலை டெவலப் பண்ணுற, எந்த இடத்துல நீ மக்களை டெவலப் பண்ணுற, யாருக்கு என்ன எடுத்து கொடுக்குற? இந்த அகமதாபாத்லேருந்து மும்பைக்கு புல்லட் ட்ரெயின் இல்லைன்னா இந்தியா படுத்துருமா என்ன? இங்கே உள்ளதை தூக்கி அங்கே கொடு. அது மட்டும் இல்லை சார், போன வருஷத்தில் 1 லட்சம் கோடி விவசாயத்துறை செலவு பண்ணாமல் அப்படியே திருப்பி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டுக்கிட்ட. 1 லட்சம் கோடி செலவு பண்ணுறது தானே அவங்களுக்கு காசை கொடுத்துருக்கு. கேட்டால் நாங்கள் இந்த திட்டத்தில் கொடுத்தோம் அந்த 1 லட்சம் கோடியை வச்சு எவ்வளோ தூரம் கடனை தள்ளுபடி பண்ணியிருக்கலாம், எவ்வளோ பேர் தூக்கு மாட்டி சாவாமல் இருப்பாங்க. இந்தியாவில் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு ஆள் சாவுறாங்க, ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு விவசாயி சாவுறான். அதில் இருக்குது. அதை பற்றிலாம் இவங்களுக்கு எந்த கணக்கு, இவங்களுக்கு இந்த கணக்கு மட்டும்தான் தெரியும். அந்த கணக்கையெல்லாம் எடுத்து நம்ம கொடுக்கவே மாட்டோம். அப்புறம் இந்த ஸ்கில்டு லேபரு, அப்புறம் ஸ்கில் டெவலப்மெண்ட்டு, அப்புறம் எம்ப்ளாய்மெண்ட்டு, அதை போட்டு கிளி கிளி கிழிச்சிருச்சு அந்த அம்மா. நீ எல்லாம் அதை பற்றி பேசலாமா? உனக்கெல்லாம் அதுக்கான தகுதி இருக்கா? முதல்ல எவ்வளோ பேர் நாட்டில் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க அந்த கணக்கு தெரியுமா? அதுக்கு முதல்ல நீ சென்செக்ஸ் எடுக்கணும். சென்செக்ஸ் எடுத்தால் தான் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் படிச்சிருக்காங்க, எவ்வளோ பேருக்கு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, இதெல்லாம் உனக்கு அப்போ தான் தெரியும். ஆனால் நம்ம தான் 2011லேருந்து அதை தொட்டால் தானே பிரச்சனை, அதை தொடாமலே விட்டுருவோம் அப்படின்னு நீ விட்டுட்ட. அதாவது ஒரு 70 லட்சம் பேருக்கு வேலையை வந்து நான் இன்டர்ன்ஷிப்பாக எடுத்து கொடுக்குறேன், அதுக்கு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு அமௌண்ட்டு தர்றேன், கம்பெனிகளுக்கெல்லாம் நான் பரிந்துரை பண்ணுறேன். அதே நேரத்தில் கம்பெனிகள் இதை கட்டாயமாக பண்ணுன்ற கண்டிஷன்லாம் கிடையாது, அதையும் சொல்லிக்கிறாங்க. மொத்தமாக 10 கோடி பேர் இருக்காங்க, 70 லட்சம் பேர் எடுத்துட்டு மீதம் உள்ளவங்களுக்கெல்லாம் என்னத்தை கொடுக்க போகிறீங்க? அவன்கிட்ட வர சேலரியை பிரித்து அத்தனை 10 கோடி பேருக்கு கொடுக்க போறீங்களா இல்லை 1 கோடி பேர் வாங்குற சம்பளத்தை? இதுவும் ஏமாத்து வேலை. அதுக்கப்புறம் அந்த இது எனர்ஜி சோர்சஸ், எனர்ஜி சோர்சஸ்ல என்ன தெரியல, நிலக்கரி. அந்த நிலக்கரியை இவங்க மார்க்கெட்டிங் பண்ணுற விதம்னு ஒன்று இருக்குல்ல. ஐயப்பா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் இது இருந்தால், எது இருந்தால் அந்த அப்ஜெக்ஷன்ஸ் இருந்தால் அந்த அப்ஜெக்ஷன்ஸை நீங்கள் நாடாளுமன்றத்தில் அவங்களுக்குள்ளே அவங்க ஒன்று வெளியில் உட்காந்து பேசலை, ரூமுக்குள்ளே உட்காந்து பேசலை, ஒரு டிபேட் ஷோவில் உட்காந்து எதையும் பேசலை, கையில் டேட்டாவோட வச்சிருந்து பேசுகிறாங்க. இருக்கிறதுலே மட்டமான குவாலிட்டியில் உள்ள கறியை எடுத்து, எப்படி ஒன்றிய அனுமதியோட கறியை எடுத்து, இது ஹை குவாலிட்டி கறி, நிலக்கரி, ஹை குவாலிட்டி கறி அப்படின்னு சொல்லி எல்லா ஸ்டேட்டுக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அதில் வர்ற காசை வாங்கி போட்டு உட்காந்துருக்குறாங்க. நீங்கள்லாம் இதெல்லாம் வந்து நாங்கள்லாம் நல்லா தான் ஆட்சி நடத்துகிறோன்னு உங்கள் வாயத்தை வந்து உங்களால் பேச முடியுமா? அந்த எனர்ஜி ஏன்டா இப்படிப்பட்ட ஒரு மட்டமான கறியை கொடுக்குற மண்டையில தட்டி அவங்கள்ட்ட வாங்குறது இல்லாமல், இல்லை அந்த கறிக்கு ஏற்ற காசை நீ ஃபிக்ஸ் பண்ணுன்னு சொல்கிறது இல்லாமல், அவன் சொல்கிறத செய், மாப்பிள்ளை சொல்கிறத செய் அப்படின்ட்டு போயிட்டாங்க. முடிஞ்சு போச்சு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, உங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லட்சணம். அந்த அம்மா ஒரு விஷயத்தை மறந்துட்டாங்க. இந்த ஒரு இதுக்கு 200 கோடி ரூபா ஏதோ ஒன்று போட்டாங்கல்ல, இந்த 1 கிலோமீட்டர் ரோடுக்கு, அதை சொல்லாமல் விட்டாங்க. வெறும் ஓட்டையும் ஒழுகிற விமான நிலையமும் இவ்வளவுதான் இவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் முடிஞ்சு. பீகார் தூக்கி கொடுப்பாங்க, அத்தனை பாலம் அடிஞ்சிச்சு, ஏன்டா இவ்வளோ பாலம் அடிஞ்சிச்சு, ஒழுங்காக கட்ட வேண்டியதான, இப்போதானே கட்டினியா, அந்த கேள்வி கேட்பாடே இவங்களுக்கு கிடையாது. எத்தனை வேணாலும் இடிச்சுக்க, எத்தனை வேணாலும் கட்டிக்க, அஸ் லாங் அஸ் நீ எனக்கு என் பக்கமாக இருக்கிற வரைக்கும், அவ்வளோதான் அவங்களோட இது. ஏன் சந்திரபாபு நாயுடுக்கே அல்வாவை தூக்கி கொடுத்துட்டாங்கன்னு அந்த அம்மா சொல்லிடுச்சு. ஜெய் நானும் டெலஸ்கோப் வச்செல்லாம் பார்க்குறேன், லென்ஸை வச்சு பார்க்குறேன், கண்ணு கட்டின தூரம் வரையும் ஒன்றத்தையுமே காணும்டா, நீங்கள் அவங்களுக்கு காசு ஃப்ரீயாக கொடுக்குறீங்கன்னு. நீங்கள் கொடுத்தது கடன், கடன், அதை அந்த ஆள் வட்டியோடு திருப்பி கட்டணும், அதை அந்த ஆள் தலையில தான் விடிய, அந்த காசுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லை. நீ தூக்கி கொடுத்ததா பெருமை பட்ஜெட்டில் பேசுறிய, நீ தூக்கி கொடுக்கல, இன்னொருத்தன்ட்டேருந்து வாங்கி அதுவும் அந்த கைரேகை படாமல் கொடுத்துருக்க, அவருக்கு அவருக்கு தான் கணக்கு. You are just agent broker, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஆனால் ஃபைனலாக ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதாவது இதுக்கு முன்னாடியே கவர்மெண்ட்டு கள்ள பணத்தை ஒழிக்கலைனாலும் பரவாயில்ல, ஆனால் கவர்மெண்ட்டு கருப்பு பணத்தை வாங்காமல் இருங்க. ஏன்னா நீங்கள் ஏழைகிட்டேருந்து வாங்குகிற ஒவ்வொரு காசும் கருப்பு பணம் தான். இல்லாதவன்ட்டேருந்து வாங்கி கொடுக்குறத விட்டு இல்லாதவன்ட்டு எவ்வளவு தான் அவனை போட்டு நீங்கள் பிதுக்குவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மேனேஜ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்தது. அதாவது இடிசிபிஐ போன ஐயாவோட அந்த இதில் வந்து பயங்கரமான 2 விசுவாசம் உள்ள டிபார்ட்மெண்ட்னா இடிசிபிஐ. ஏன்னா அதை வச்சு தான் ஐயா ஆட்சி நடத்திட்டு இருந்தார். நம்ம போட்ட ஓட்டை வச்செல்லாம் ஐயா ஆட்சி நடத்தலை. அந்த இடிசிபிஐ இருக்குல்ல, அந்த இடிசிபிஐக்கு அந்த இதை ஸ்பெண்டிங்கை குறைச்சிட்டாங்க. ஏன் குறைச்சிங்க? அதானி சைட்லேருந்து அம்பானி சைட்லேருந்து உங்களுக்கு ஏதாவது ப்ரெஷரா? பேசாமல் ஒன்று பண்ணுங்க, அதானிக்கிட்ட அந்த நீங்கள் அந்த பில்லை ஜீரோவே ஆக்கிடுங்க. 1500 கோடி ரூபாயை வாங்கிட்டு அதானிட்ட ஈடியை வித்துருங்கன்றான். வித்துருங்க. இது வரைக்கும் அந்த பக்கம் எவனாச்சும் ஒருத்தன் போயிருக்கான் அந்த ஆஃபீஸ்லேருந்து. அத்தானி ஊழலே பண்ணலையா? அத்தானி ஃப்ராடே செய்யலையா? பொய்க்கணக்கு காட்டலையா? ஏன் அந்த பக்கம் யாருமே இடியும் சிபிஐயும் ஏன் அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க? எதுக்கு? ஆனால் அவங்க சொன்னால் மட்டும் எங்களை எதையாச்சும் பண்ண வேண்டியது. ஏன் மிரட்டி கையெழுத்து வாங்கி ஃபேக் கம்ப்ளைண்ட் அத்தானியோட மருமகன் பண்ணியிருக்கான்றாங்க. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அது.
அத்தானியோட மருமகன் அதை பண்ணியிருக்காரு. ஆனால் இவ்வளவு கேள்வி கேட்குறாங்களே, இந்த கேள்விக்கெல்லாம் பதில் வருமா? எனக்கு உண்மையில அதுதான் ரொம்ப சங்கடமாக இருக்குது. பதில் வருமா வராதா? கேள்வியை கேட்கறது நம்மளோட உரிமை, பதில் சொல்ல வேண்டியது அவங்க கடமை. இல்லைன்னு ப்ரூவ் பண்ணணும். உண்மையிலேயே பாசக மேலே இவங்க வீண் பழி போடுறாங்கன்னு அவங்க நிரூபிக்கணும். எனக்கு அது ஆசை. நான் பாசக பக்கம் பேசணும். இவங்க பூரா பொய்யா சொல்லி திரியிறாங்க. பாசக மாதிரி ஒரு நேர்மையான அரசு உலகத்திலேயே வேற எங்கேயுமே கிடையாது. ஐயா மோடி மாதிரி ஒரு உன்னதமான மனிதர் உலகத்தில் யாரும் கிடையாது. நிர்மலா மாதிரி நேர்மையான ஒரு நிதி அமைச்சர் வேர்ல்டுலேயே எங்கேயும் கிடையாது. பேசணும்னு எனக்கு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் இவங்க சொல்கிறதுக்கெல்லாம் ஏதாச்சும் ஒன்று இல்லைன்னு சொல்லுங்க. இவங்க சொல்கிறாங்க இல்லை, கேட்குறாங்க இல்லை, கழுவி கழுவி ஊற்றுறாங்க இல்லை, காது கொடுத்து கேட்க முடியல, பதில் சொல்கிறா அப்படின்னு சொல்லி சட்டையை பிடிச்சி கேட்குறாங்க இல்லை, ஒன்றத்துக்காவது பதில் சொல்லுங்கள் சார். இல்லை இவங்க கொடுக்குற தரவுகள் எதுவுமே இவங்க தனியாக வச்சு எடுத்தது கிடையவே கிடையாது. அத்தனையுமே கவர்மெண்ட் ரிசோர்சஸ், அத்தனையுமே உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிற ரிசோர்சஸ். அவங்க கொடுக்குறதா இவங்க எடுக்கிறாங்க. அந்த கணக்கு இவங்களுக்கு கிடைக்கும் போது இந்த கணக்கு உங்களுக்கு கிடைக்காதா என்ன? ஒருவேளை இல்லைன்னா இல்லை, இது தப்பு, இவங்க முழுக்க முழுக்க வந்து உங்களை வந்து ஏமாத்துறாங்க, நாங்கள் நேர்மையாக தான் இருக்கோம், எங்களை தேவையில்லாமல் இவங்க வந்து தப்பாக காட்டுறாங்க, அதையாவது நிரூபிங்க. ஒன்று பதில் சொல்லுங்க, இல்லை தப்பை ஒத்துக்குங்க, அவ்வளோதான். ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று பண்ணியாகணும்ல, பண்ணுவாங்க. உண்மையிலேயே உரைச்சா பண்ணுவாங்க. பார்ப்போம், உரைச்சிச்சா இல்லையான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.